நாளைக்கு நான் ஐநூறுரூபா கொஞ்சம் வரலாம் போதும் எனக்கு. மூணு ரூபா சொன்னால் ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுப்பாங்க. அதுக்காக நான் கோச்சிக்க மாட்டேன், கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு காசு என்ன கூட எடுத்துன்னு போ, நாளைக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அஞ்சு பேர் வேலை செஞ்சாங்கன்னா அடைக்கா அஞ்சு பேர் வேலை செஞ்சாங்க.
ஆ. ஓ! உங்ககிட்ட அஞ்சு பேர் வேலை செஞ்சா ஆ.
மிஷினை கை காலெல்லாம் ஊந்து போச்சு.
உங்களுக்கா?
ஆமாம், நாலு வருஷம் சும்மா இந்த மிஷினெல்லாம் விற்றுட்டு நான் த கை எடு பண்ணிக்கினேன்.
ஆ. ஓ! இப்ப சரியானோனே இப்போ அது
ஆ அப்போ வரேன். பத்து கிலோ சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருந்தால் யார் கொடுப்பாங்க பத்து ரூபாய்க்கு? சும்மா இருந்தால் கூட வீட்டில் சும்மா இருமான்னு தவிர அவங்க கூட எவனும் பத்து ரூபாய் கேட்க மாட்டேன். அவங்க வீட்டில் சோறு போட்டால் கூட அவன் சாப்பிட மாட்டான். நம்ம கஷ்டம்தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டியா கூட இருப்பேன்.
நீங்க கஷ்டப்படும்போது யாராச்சும் உங்களுக்கு உதவுனவங்க இருக்காங்களா?
ஆ நான் ஒருத்தன் தான் வானே தனி மனுஷன்.
நீங்களே உழைச்சு நீங்க உங்களுக்கு ஏதாவது ஆசைன்னு ஏதாச்சும் இருக்காண்ணா?
எனக்கு ஆசை கிடையாது. போற வரைக்கும் நிம்மதியாக தான் போதும்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜனநாயக நிகழ்ச்சியில நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா tailor அண்ணா தாங்க. அஹ் தையல் தொழில் செய்யறவங்க. நமக்கு ஏதாச்சும் வந்து துணி கிழிஞ்சிச்சு இல்ல வந்து ஆல்டர் பண்ணோம் அப்படின்னா முதல்ல நம்ம இவங்க கிட்ட தான் போவோம். எந்த ஃபெஸ்டிவலா இருந்தாலும் வந்து அந்த துணியை அலைன் பண்றதுக்காக நம்ம இவங்க கிட்ட தான் போவோம். அவங்களுடைய ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க சமூகம் வந்து எப்படி பாக்குது, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அவங்களுடைய குடும்ப பின்னணிகள் என்ன, அவங்களுடைய ஆசைகள் என்ன அப்படின்றத பத்தி அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Chennai க்கு எந்த எந்த வயசுல வந்தீங்கண்ணா?
அதான் எட்டு வயசுக்கு வந்தேன்.
எட்டு வயசுல.
எனக்கு நான் நல்லா தெரியாது, எட்டு வயசுக்கு வந்தேன்.
ஆ.
எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்தாரு.
சரி சரிங்க.
அப்படியே தேவை ஆரம்பிச்சு
சரி, இப்ப படிச்சிருக்கீங்களா?
படிப்பு இல்லாதனால த தயாரா செய்கிறேன், இல்லைன்னா ஏன் பாடுவோம்.
ம். இப்ப எத்தனை வயசுல இருந்து இந்த தொழில் பண்றீங்கண்ணா?
அது வந்து அதுக்கு எட்டு வருஷம் தான் அங்கேருந்து அங்கேயே வேலை செஞ்சு நான் வந்துட்டேன்.
ம். சின்ன வயசுலயே கத்துக்கிட்டீங்களா?
வேலை நின்று. ஆமாம் ஆமாம்.
இது யாராவது கத்து கொடுத்தாங்களா எப்படி நீங்களே கத்துக்கிட்டீங்களா?
இல்லை அது ஓனர்னா க கத்த தான் செய்வாங்க. சில பேர் செய்ய மாட்ட மாட்டாங்க.
ம்.
அங்கே போனாலும் பரவாயில்ல, இன்னொருத்த பண்ணுவேன்.
ம்.
அந்த கடையில் இன்னொருத்தன் பண்ணுவேன். எப்படி நமக்கு வார்த்தை பட்டோ பண்ணுறோம்.
ஏ சும்மா எத்தனை கடையில பண்ணிருப்பீங்க அந்த மாதிரி?
அப்படி பத்து கடை இருக்கும்.
பத்து கடையில ஏறி.
ஆமாம்,
அஹ் அங்க என்னென்ன பிரச்சனைகள் இப்போ கத்து கொடுக்குறாங்க? ஓகே. ஒரு சில ஒரு சில பேர்லாம் வந்து அஹ் ஒழுங்கா நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குல்ல?
அதெல்லாம் அதெல்லாம் நார்மல் தான். எப்பவுமே எப்பவுமே நார்மல் தான்.
நார்மல் தான், எந்த பிரச்சனை இல்லை.
நம்ம கடை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய பணம் இருந்தாலும் நாமளாக பண்ணுவோம்.
ம்.
வேலைன்னா வேலை செய்யும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அதிகமாக பேசக்கூடாது. அங்கே தைக்கிற வேலை நாங்கள் தைக்கணும்.
ம்.
அங்கே தைக்கிச்சு கொடுப்பாங்கல்ல டயக்காரங்க, அதை நாங்கள் அப்படி டிவோர்ஸ் பண்ணணும்.
Okay okay. ஆஹ் இங்க இந்த கடை போட்டு எத்தனை வருஷம் ஆகுதுண்ணா?
இங்கே வந்து பத்து அஞ்சு வருஷம் ஆகுது.
அஞ்சு வருஷமா இதே இடத்துல தான் கடை போட்டிருக்கீங்க.
ஆமாம். ம்.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா நமக்கு வியாபாரம்?
ஒரு நாளைக்கு நான் ஐநூறுரூபா கொஞ்சம் வரலாம் போதும் எனக்கு.
அவ்வளோதான்.
ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவா கச்சா போதும்.
எத்தனை துணி நான் நீங்க எத்தனை துணி தைப்பீங்க ஒரு நாளைக்கு?
துணியெல்லாம் பழசு தான், பழசு புதுசு பார்த்து தைக்கிறதா, வேற புது துணி தைக்கிறது.
இல்ல புது துணி. இப்ப இந்த மாதிரி ஒரு துணி வரும்ல, இத்தனை பேர் கொடுப்பாங்கல்ல, அது ஒரு நாளைக்கு எத்தனை துணி நீங்க அதிகபட்சம்?
ஆமாம், அவங்க அவங்க கொடுக்கறத பொறுத்து எவ்வளோ டைம் இருக்குதோ அதுக்கு இருக்காரு.
ஆஹ் ஆஹ் ஆறு மணி வரைக்கும்.
பத்து மணிக்கு ஒரு ஆறு மணி நேரம் க்ளோஸ். அதுக்கு மேலே மிஞ்சி போனால் வேற கட்டி நாளைக்கு பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்துருவீங்க வரும்போது?
ஆமாம், வீட்டில் சாப்பாடு.
ஓ சரி சரி சரிண்ணா. ஆஹ் இப்ப இந்த ஒரு துணி தைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்ண்ணா?
இது துணி நான் பத்து நிமிஷம் ரெடி பண்ணுறேன்.
பத்து நிமிஷத்துல தைச்சிருவீங்க.
பத்து நிமிஷம் ஆள் எல்லாம் ரெடி பண்ணுவேன்.
ஆஹ்
ஆள் கொஞ்சம் பாசி பேச்சா ஒரு பாஞ்சு நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஆகும்.
ஆஹ் பாஞ்சு நிமிஷம் ஆள் இருந்தாங்க அப்படின்னா.
ஆ
சரி சரிங்க. இப்ப இங்க சுத்தி வ- சுத்து வட்டாரத்துல இருக்க மக்கள் தான் வந்து கொடுக்குறாங்களா இல்ல எப்படி நமக்கு?
இல்லை, போக போக்குவரத்து நிறைய பேர் இருக்காங்களா, இப்போ தெரிஞ்சவங்க தெரியாதவங்கெல்லாம் வர்றாங்களா, அதனால பண்ணுறாங்க.
ஆஹ் ஆஹ் அவங்க எடுத்து வந்து கொடுக்கறது தான்.
அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆமாம், இந்த ஏரியா மட்டும் பக்கத்து ஏரியா, அதுக்கு பக்கத்து ஏரியா, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆஹ் சரி சரி.
தச்ச உடனே கொடுத்துடணும், வந்த உடனே தச்சு கொடுக்கணும், பெண்டிங் கூடாது.
ம்.
அதான் மெயின்.
ஆஹ் ஓ அப்பப்போ வர்றத அப்பப்போ தைச்சு கொடுத்துருவீங்க.
அப்பப்போ தச்சு அவ்வளோ.
ஆஹ் சரி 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 சரிங்க. இப்ப இப்ப கஸ்டமர்ஸ் தான் வராங்களா? இப்போ ஏதாவது பேரம் பேசுவாங்களா? இப்போ நீங்க ஒரு ரேட்டு சொல்லுவீங்க.
ஏன்னாமா ஒரு மூணு ரூபா சொன்னால் ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுப்பாங்க. அதுக்காக நான் கோச்சிக்க மாட்டேன், கொடுத்துட்டு போங்கன்னு சொல்கிறேன்.
ஆஹ் பரவாயில்ல அப்படின்றீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு வேலை செய்யறோம், நமக்கு வந்து உழைப்பு இருக்கு, நம்ம அதுக்கேத்த கூலி தான் கொடுக்க.
அவங்க தான் சொல்லுவேன். இதுக்கு இல்லை பத்து ரூபா கம்மின்னா என்ன பண்ண முடியும், சரி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லலாம், அவ்வளோ ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ம் ம் ம். அதெல்லாம் நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க இல்லையா?
ம் காசு இல்லை கூட எத்துன்னு போ, நாளைக்கு கொடுன்னு சொல்லிட்டு.
சரி சரி. ஓ அப்படி இல்ல ஏதாவது கஸ்டமர் வந்திருக்காங்களா?
ஆமாம், காசு இல்லை கூட எடுத்துன்னு போ, நாளைக்கு கொடு அப்படின்னு சொல்கிறேன்.
ஆஹ் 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 சரி சரி. ஏன்னா நம்ம உழைக்க இப்போ பெரிய பெரிய கடையெல்லாம் நீங்க இந்த மாதிரி போட்டுனா ஒத்துக்க மாட்டாங்களா? அவங்க சொல்ற ரேட்டுக்கு தான் நம்ம வாங்கணும்.
அதை தான் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், அது வேற. இது பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் க கம்மியாக வரும், அதிகமாக வரும்.
ம் ம்
நம்ம சொல்லும் ப நூறுரூவா சொல்லுவோம், ஒரு இருபது ரூபா கம்மியாக கொடுக்க சொல்லுவாங்க. சரி கொடுத்துட்டு போன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். எதுவுமே பண்ண மாட்டோம்.
ம்.
வச்சு தான் ஆகணும்னு கடைசி கிடையாது.
இப்போ உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் நிறைய எல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க.
அதெல்லாம் ஏகப்பட்டு போச்சு.
அதை ஏதாச்சும் ஒண்ணு சொல்ல முடியும். ஏன்னா அஹ் இப்போ நீங்க ஓரளவுக்கு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப பசங்க படிக்கும் போதும் சரி, அவங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதும் சரி, அப்பெல்லாம் எப்படி ஏதாச்சும் மேனேஜ்?
ஆ ஆ
ஏன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா தான் சொல்றீங்க.
இங்கே ஐநூறுபாண்ணா நான் கடை வச்சிருக்கும் போது அஞ்சு பேர் வேலை செஞ்சாங்கண்ணா.
ஆஹ் ஆஹ் ஓ உங்ககிட்ட அஞ்சு பேர் வேலை செஞ்சேன்.
அடைக்க அஞ்சு பேர் வேலை செஞ்சாங்க.
ஆஹ்
மிஷினை கை காலெல்லாம் ஊந்து போச்சு.
உங்களுக்கா?
ஆமாம், நாலு வருஷம் சும்மா இந்த மிஷினெல்லாம் விற்றுட்டு நான் த கை ரெடி பண்ணிக்கினேன்.
ஆஹ் இப்ப சரியானோடனே இப்போ அது.
ஆ அப்போ வரேன். பத்து கிலோ சும்மா இருக்கக்கூடாது, சும்மா இருந்தால் யார் கொடுப்பாங்க பத்து ரூபாய்க்கு? அதான் வரேன்.
ம் ம். அதெல்லாம் பசங்க படிச்சு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி.
அதெல்லாம் பண்ணியாச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க உற்சவம் அவங்கவுங்களுக்கு பண்ணியாச்சு.
ஆஹ் ஆஹ்
இப்போ பேரம்பத்திங்க இருக்காங்க.
ம்.
என்ன அது சின்ன பசங்க தானே, ஒரு ரெண்டு வயசு ஒன்றரை வயசு.
அவங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றது அதெல்லாம் பண்றாங்க. இல்ல இல்ல உங்க உங்க பசங்க சொல்றேன்.
அதெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. நானும் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
கேட்கறது இல்ல.
நான் வாழ்வு இருக்குல்ல, எதுக்கு நம்ம அவங்ககிட்ட போய் கெஞ்சணும்?
ம்.
நம்ம வீட்டை வீடாக சும்மா இருந்தால் கூட வீட்டில் சும்மா இருந்தா தவிர அவங்க கூட எவனும் பார்த்து தான் கேட்க மாட்டேன். ம்
நீங்க வளர்த்த பசங்க உங்க பசங்க அவங்க அவங்க கிட்ட கே
நான் கேட்க மாட்டேனா. யாரு யார் கேட்டாலும் கேட்க மாட்டேன். அப்படி கேட்டானா நண்பன் போனா நூறுரூவா ஒரு நாளைக்கு போய் கொடுத்துருவோன்னு சொல்கிறோம்.
ஏன் அப்படின்னு
அதான் உண்மை போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்பீங்க, பட் பசங்க கிட்ட கேட்க மாட்டீங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் அப்படி?
அது என்ன வியாபாரிக்கா மாதிரி.
அவங்க வீட்டில் சோறு போட்டால் கூட அவன் சாப்பிட மாட்டான். நம்ம கஷ்டம்தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டியா கூட இருப்பேன். அது மாதிரி என்ன அந்த மாதிரி
அப்படியா? ஓ, உங்களுக்கு அப்படின்னா அவங்க நல்லா பாத்துக்கிறது அந்த மாதிரிலாம் அவங்க பண்ற
அங்கெல்லாம் அவங்க அவங்க அப்பா, அவங்க மாமா, அவங்க அப்பா எல்லாம் அவங்க அவங்க அம்மா எல்லாம் அங்கெல்லாம் ஒரே கெயின் தான், எல்லாம் ஒரே இது வட்டம்.
உங்க சம்மந்தி. ஓகே ஓகே. ஆ
நம்ம மட்டும் தனிப்பட்ட இது.
நீங்க மட்டும். ம் ம்.
எப்பவுமே யார் வந்தாலும் விசாரணை பண்ணாது. பத்திக்கிறாங்களா அங்கே போவாங்க, நான் போக மாட்டேன்.
ம்
யார் பார்த்தாலும் அதான் சொல்றேன், யாருமே அதிகமாக போக மாட்டேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன்.
ம்.
எங்கள் வீட்டில் நான் பத்து மணி இருப்பேன். ஒரு நாள் லீவ், திங்கக்கிழமை லீவ் போடுவேன், ஒரே ஒரு நாள், பாஞ்சு நாளுக்கு ஒரு ட்ரிப் லீவ்.
ஓகே. ஓ. ஆ. இப்போ ச ஞாயிற்றுக்கிழமை கூட வந்துருவீங்க.
அதுக்கப்புறம் ரெகுலர் சார். ஆமாம், நான்
ம், சாப்பாடுலாம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துருவீங்க.
ஆமாம், இங்கேயே கொண்டு வரோம். அங்கே வீட்டில் சமைப்பாங்கல்ல, காலையில சாப்பிட்டு சாயங்காலம் வந்துடும், மதியானம் எடுத்துடும்.
ஏ கொண்டு வந்துருவாங்க. ம்.
அப்புறம் நைட்டு போகும்போது போடணும்.
இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்னா நமக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
ஆமாம்,
அதை வச்சு வீட்டுல சமாளிக்க முடியுதா நீங்க?
என் வருமானம் இருந்தா கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
ஆஹ் அவ்வளோ.
என்ன நம்ம நம்ம தண்ணி நம்ம சாதம் வீணாக கூடாதுல்ல, நல்லா இருந்தால் தண்ணி ஊற்றி போடு போதும், அவ்வளோதான்.
ம் ம்.
யாருக்கிட்டும் எங்கள் பிள்ளைங்க கூட காய் கறி கறி எனக்கு வேண்டாடா விட்டுறாங்க, அவ்வளோ.
நீங்க கஷ்டப்படும் போது யாராச்சும் உங்களுக்கு உதவுனவங்க இருக்காங்களா?
ஆ, நான் ஒருத்தன் தான் நானே தனி மனுஷன், யார் யாருக்கும் கிடையாது, நானே தான்.
நீங்களே உழைச்சு நீங்க ஆஹ் நீங்களே உழைச்சு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க.
நானே வச்சு அப்பா எங்கள் அப்பா காசு ஏத்தாரு, அவரும் ஏத்துறேன், எங்கள் அம்மா கா செத்துறாங்க, அவளையும் ஏத்துட்டேன். அக்கா தங்கச்சிங்க அம்மா வரவெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்தேன். இப்போ முடியாது, பிளாப்பா இருக்கிறேன் சொல்லிட்டேன். நானும் பிளாப்பில் வாழ்த்தேன், நான் ஒரு நாளைக்கு காசு இருக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
உங்க அக்கா தங்கச்சி சொந்தக்காரங்க அவங்களாம் எதுவும் ஹெல்ப் பண்ணலைங்களா உங்களுக்கு?
ஆ இருக்காங்க. நீ பசங்களே பிள்ளைங்களே கேட்க மாட்டேன், அதுங்களே எப்படி கேட்க முடியும் சொல்லுங்க?
ம்
அவங்களும் நம்மள மாதிரி அண்ணா காட்சி தானே.
ம் ம். இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல கடை வச்சு கொடுக்கலாம், ஒரு நல்ல இது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல.
அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
இல்ல எல்லா எல்லா சொந்தக்காரமே அப்படிதானா இல்ல எப்படின்னு?
இல்லை இல்லை, அதுவும் அவங்களுக்கு இந்த சொந்த பந்தம்னா நிறைய இருக்கும். எங்ககிட்ட சொந்த பந்தம்னா அக்கா தங்கச்சி பேசணும், அவ்வளோதான்.
ம் ம்.
ஏன்னா ஒரு வேளை சாப்பிட போடுவாங்க, அந்த மாதிரி நான் நினைப்பாரு.
அவ்வளவுதான்.
அந்த நேரத்துக்கு காசு இருந்தால் வீட்டில் அவங்க அம்மா அக்கா கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன்.
மத்தபடி எதுவும் உங்களுக்கு ஏதாவது ஆசைன்னு ஏதாச்சும் இருக்காண்ணா?
எதுவுமே பண்ண மாட்டேன். எனக்கு ஆசை கிடையாது. போற வரைக்கும் நான் நிம்மதியாக இருந்தால் போதும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஆஹ் ஆஹ் இப்ப இது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு வேலை.
ஆமா, எத்தனை சும்மா இருக்க முடியாது.
ம் ம்
அன்னைக்கு தலை ஓனரை டீ குடிக்காத அடிச்சார் தலை மேல, நல்லா கத்துக்காரு, நல்லா கத்துக்கின்னு. அன்னைக்கு ஏன்டா ஆச்சுன்னு இப்பதான் தெரியுது.
ம்.
கத்துனால இவன் கஞ்சி குடிக்கிறது இல்லை, இல்லைன்னா பண்ண முடியாது.
இப்ப நீங்க யாரையும் நம்பி இருக்கானா, நீங்க வந்து வேலை செய்யலாம்.
நான் மட்டும்தான், எவனுமே நம்ப மாட்டேன்.
அந்த மாதிரி ஆசை.
நீ பத்து ரூபா கேட்டா கூட கொடுக்க மாட்டேன்.
ம்.
அது மாதிரி.
நீங்க சம்பாரிச்சு நீங்க செலவு பண்ணணும்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
நல்ல விஷயம் தானே. நம்ம உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல மத்தவங்க.
அதே தான் கடைசி வரைக்கும் அப்படியே தான். ஆமாம், நம்ம கூட அவசியமே கிடையாது. அவன் கொடுத்தாலும் பரவாயில்லையே, நான் போய் கேட்டால் தானே அவன் கொடுப்பான். நான் கேட்க மாட்டேன். நான் அவன் தலை உண்டு அவன் உண்டு, அவ்வளோதான்.
ம்.
அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நூறுரூவா கேட்டுக்குவாங்க, மறுநாள் வேலைக்கு பண்ணி கொடுத்துருவேன். அதான் வித்தியாசம், வேற எதுவும் கிடையாது.
நீங்க பல கஷ்டத்தை தாண்டி தான் இங்க வந்திருப்பீங்க.
ஆமா, அதெல்லாம் ரொம்ப நாள் ஆந்திரா கந்தா கந்தா ஃபுல் ரவுண்ட் போட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் இப்ப நினைச்சு பார்க்கும் எப்படி இருக்குண்ணா? ம். எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தான்.
ஆந்திரா கந்தால ஃபுல் ரவுண்ட் போட்டு வந்துட்டேன்.
ம்.
அந்த வாழ்க்கை அது போயிடுச்சு. ரொம்ப நாளும் போகிற காலம் ப பண்ணணும், அவ்வளோதான். வேற எதுவும் பண்ண முடியாது.
ஆசை அதெல்லாம் எதுவும் இல்லை.
நோ நோ
சரி சரி. இப்போ உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா ஏன் வர்றோம்?
ம்
இப்போ மத் இந்த மாதிரி நிறைய தையல் கடை இருக்குன்னா நம்ம கிட்ட வந்து இது நல்லா இருக்கும், இல்ல வந்து இது நாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்ல முடியுமாண்ணா?
ம் அது நூலுக்கு தகுந்த மாதிரி கலர் மாற்றுவேன்.
ம்.
கலர் கலர் பண்ணுவேன். நான் நம்ம பிளாக் பார்த்தாங்கன்னா போயிட்டு போயிட்டுனே பண்ணுவாங்க. நம்மளாம் கிடையாது, கலருக்கு தகுந்த மாதிரி நூல் மாற்றுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
நம்மக்கிட்ட கைன் நூல் கூட இப்போ நூலெல்லாம் நிறைய வீட்லேயும் நிறையா கிடக்கு.
ம். ம்.
தேவைப்பட்ட நூல் பண்ணுவேன். ஓகேவா?
ம். ம். உங்க பசங்களாம் எங்க இருந்து உங்களை வெளியில கூட்டு போறது, ஏதாவது ஊருக்கு கோயிலுக்கு கூட்டு போறது?
அதை எப்பவுமே கேட்க கேட்க மாட்டாங்கம்மா. சத்தியமாக சொல்கிறேன், அவங்களும் கேட்க மாட்டாங்க, நான் கே கேட்க மாட்டேன்.
அவங்களே கேட்க மாட்டாங்களா வந்து? ஆஹ் உங்க மருமக அவ- அவங்க
யாருக்கிட்ட சர்ச் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல.
நீங்க பே- நீங்க பேசுறது இல்ல.
ஆமாம், யாருக்கிட்டே பேச மாட்டேன்.
ம். ஆனா
வந்தாங்கன்னா என்னப்பா என்ன, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
வேற எதுவும் பேச கிடையாது.
ம். ம்.
அவங்க சொந்த பந்தம் ஆறு பேர் ஓட்டம், எனக்கு வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. என் வார்த்தை என்ன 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 அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரிண்ணா.
ம்.
ஆ.